சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவ்ருத்தே மகர சதிருஷகர்ணாபூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி நமக்கு வாழ்வில் வெற்றி தரக்கூடிய பதிகமான ஆழியழன்னு தொடங்கக்கூடிய பதிகத்தின் முதல் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த மொத்த பதிகத்திலே அடியார்கள் கண்டு ரசித்து அனுபவித்து இன்புறும்படி பல வீர தீர சாகசங்களை செய்து காட்டுபவர் பகவான் என்பதை உணர்த்துகிறார் நம்மாழ்வார். ஏன்னா இப்ப காட்சி என்னன்னா, நம்மாழ்வார் பகவானை பிரிந்து ரொம்ப வாழ்றார். பக்கத்துல இருக்க தென் திருப்பேரை திவ்ய தேசம் வரை கூட அவரால் போக முடியல. அதனால பெருமாள் என்ன பண்றார், என்ன தேடி நீங்க வரலன்னா என்ன, உம்மை தேடி நான் வந்து உங்களுடைய மனக்கண்ணில் என்னுடைய வீரதீர சாகசங்களை காட்டுகிறேன்னு காட்ட, முன்னாடி பெருமாள் உலகத்தை அளந்தது, பாற்கடல் கடைஞ்சது, பூமியை இடந்தெடுத்தது, ராவணனை வதம் பண்ணது, இந்த சாகசங்களை எல்லாம் இப்போது அனுபவிப்பது போல இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் அனுபவித்து ஆனந்தப்படுகிறார். அதனாலதான் வீரதீர சாகசங்களை காட்டி அனுபவம் தந்து அடியார்களை மகிழ்விப்பவர் பகவான்னு பார்த்தோம். அதுல இப்ப முதல் பாசுரம் பெருமாள் நம்மாழ்வாருக்கு தான் உலகளந்த வரலாற்றை காட்டுகிறார். உங்கள் மனக்கண்ணை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்ற புளியமரத்தடி நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கார். நம்மாழ்வாருடைய ஞான கண்ணுக்கு அப்படியே உலகளந்த பெருமாள் தெரிகிறார். அந்த சாகசத்தை முதல் பாசுரத்தில் நம்மாழ்வார் பாடுகிறார். பாசுரத்தை செவிக்க தயாராயிட்டேளா? ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாளும் எழ அண்டம் மோழை எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்ட ஆறே. ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாளும் எழ அண்டம் மோழ எழ முடி பாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே. அதாவது ஒரு ராஜா போர்க்களத்துக்கு கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். ராஜா கிளம்புறதுக்கு முன்னாடி அவருடைய தொண்டர்கள்லாம் நாங்க முன்னாடி போறோம், என்னது ராஜாவை முன்னாடி விட்டுட்டு நாம பின்னாடி நிக்கிறதா, நாங்க முன்னாடி போறோம்னு ஓடுவா இல்லையா? அது போல உலகத்துக்கெல்லாம் ராஜா சர்வலோகேஸ்வரன் ஆகிய பகவான் அவன் உலகத்தை அளக்க போறேன், குள்ள வாமனனா வந்திருக்கார் மகாபலி யாகசாலைக்கு. இப்ப திருமேனியை எப்படியே வளர்த்து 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 பெருக்கி பெருக்கி அப்படியே உலகத்தை அளக்கிறேன்னு முற்பட்டாராம். உடனே பெருமாளுடைய ஆயுதங்கள்லாம் பார்த்துதான், பகவானே நீ எதுக்கு வளர்ந்து கஷ்டப்பட்டு உலகத்தை வியாபித்து நிறைக்கணும், உனக்கு முன்னாடி நாங்கள்லாம் வளர்கிறோம்னு பெருமாளுடைய ஆயுதங்கள் வளரத் தொடங்கின. அப்ப எப்படி ஒரு ராஜா போருக்கு போறார்னா ராஜா ட்ரெஸ் மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி காவலாளிகள்லாம் தயாரா போர்க்களத்துக்கு போயிடுவாளோ, பெருமாள் வாமனனா வந்து வளரணும்னு நினைச்சார். இவர் வளரணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே பெருமாள் முதல்ல வளரலையா. எது வளர்ந்ததுன்னா ஆழி எழ. ஆழினா வட்ட வடிவில் இருப்பதுன்னு அர்த்தம். இங்கே பெருமாள் கையில் உள்ள சக்கராயுதத்தை குறிக்கிறது. ஆழி எழனா முதல்ல பெருமாள் கையில உள்ள சக்கரத்தாழ்வார், நான் முதல்ல வளர்ந்து உலகத்துல என்னால எவ்வளவு வியாபிக்க முடியுமோ நான் வியாபிச்சுடுறேன், ஏதாவது மிச்ச சொச்சம் இருந்தா அப்புறம் நீ வளர்ந்துக்கலான்ட்டாராம் சக்கரத்தாழ்வார். ஏன்னா பெருமாளுடைய அடியார்கள் பகவானுக்கு அந்த மாதிரி தொண்டு செய்வாளாம். இதற்கு நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல லக்ஷ்மணனை உதாரணமாக காட்டுகிறார். அதாவது ராமனுக்கு வனவாசம்னு விதிச்சாச்சு, ராமன் மர உரி அணிந்து கொண்டு காட்டுக்கு போனோம். ஆனா ராமன் மர உரி அணிவதற்கு முன்னாடி லக்ஷ்மணன் கிடுகிடுன்னு மர உரி அணிஞ்சுட்டு நான் காட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டானா. அப்ப ராமன் மர உரி தரிக்க போறான்னா அதுக்கு முன்னாடி லக்ஷ்மணன் மறு உரி தரிக்கிறான். இங்கே வாமனமூர்த்தி வளர்ந்து திரிவிக்கிரமனாக போறார்னா அந்த வாமனமூர்த்தி வளர்வதற்கு முன்பு சக்கரத்தாழ்வாரே கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு வளர்ந்து பெரிய உருவம் எடுத்து நான் உலகத்தை அளக்கிறேன்னு கிளம்பிட்டாராம். வாமனமூர்த்தியா வரும்போது ரெண்டு கையோடு அந்த சங்கு சக்கரம் எல்லாம் இல்லாம தான் வரார். ஆனா இவர் உலகத்தை அளக்கிறேன்னு முடிவெடுக்கும் போதே மறைஞ்சிருக்கிற எக்ஸ்ட்ரா ரெண்டு கை சங்கு சக்கரம் அதெல்லாம் பெருமாள் திருமேனியிலிருந்து கிடு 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 கிடுன்னு வெளியில வருது. வெளியில வந்து ஆழி எழ, ஆழியாகிய சக்கரத்தாழ்வார் வளர்ந்து உலகத்தை சக்கரத்தாழ்வார் முதல்ல அளக்க தொடங்கினார். அடுத்து ஒரு விஷயம் இருக்கு. தலைவர் ஒரு செயல் செஞ்சா தொண்டர்கள்லாம் அப்படியே பின்தொடர்ந்து செய்வார்கள். சக்கரத்தாழ்வார் யாருன்னா ஆயுதங்களுக்கு தலைவர். ஆயுதங்களின் தலைவரான சக்கரத்தாழ்வார் வளர்ந்தவாறே ஆழி எழ மற்ற ஆயுதங்கள்லாம் பார்த்துதான். அப்ப நம்ம தலைவர் சக்கரத்தாழ்வார் வளர்ந்துட்டார், அவரோட தொண்டர்களான நாமெல்லாமும் வளர்ந்து அவருக்கு கைங்கரியம் பண்ணணும்னு சங்கும் வில்லும் எழ. சங்கு பெருமாள் கையில உள்ள பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, அவர் சக்கரத்தாழ்வாருடைய தொண்டர். வில்லும் எழ பெருமாள் கையில உள்ள சார்ங்க வில், அவரும் சக்கரத்தாழ்வாருடைய தொண்டர். அதனாலதான் சக்கரத்தாழ்வாரை ஹேத்திராஜன், ஆயுதங்களின் தலைவன்னு சொல்லுவார். பெருமாள்கிட்ட 5 ஆயுதங்கள் இருந்தாலும் 5 பேருக்குள்ள தலைவர் யாருன்னா சக்கரத்தாழ்வார். அப்ப அந்த தலைவர் வளர்ந்தவாறே அவரை பின்தொடர்ந்து சங்கும் வில்லும் எழ, பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கும் பெருமாளுடைய சார்ங்கம் என்ற வில்லும் எழ. எழ என்றால் இந்த இடத்துல வளர்ந்ததுன்னு அர்த்தம், எழுந்துன்றதுன்னு அர்த்தம் இல்ல, வளர்ந்து கொண்டே பெருத்து கொண்டே உலகத்தை வியாபித்துக் கொண்டே போகிறதுன்னு அர்த்தம். அப்போ பெருமாள் வளரணும்னு நினைச்சார், சக்கரத்தாழ்வார் வளர்ந்துட்டார். சக்கரத்தாழ்வார் வளர்றதை பார்க்கவும் சங்கும் வில்லும் வளர்ந்தார்கள். இது மட்டுமா வளர்ந்தது? ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ, திசை எல்லா திசைகளிலும் வாழி பெருமாள் அவரை பார்த்து அடியார்கள்லாம் வாழி வாழி உனக்கு பல்லாண்டு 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 பெருமாளே, காடும் மேடும் கல்லும் முள்ளும் கடலும் மலையும் நிறைந்த இந்த உலகத்தை உன்னுடைய மெல்லிய திருவடியால் நீ அளக்கப் போகிறாயே, உனக்கு வலிக்க கூடாது வலிக்க கூடாது என்று வாழி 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 என்று அடியார்கள் பல்லாண்டு பாட திசை எல்லா திசைகளிலும் வாழி என்ற அந்த பல்லாண்டு பாடக்கூடிய மங்களாசாசன கோஷம் எழ, அதுவும் அப்படியே வளர்ந்து கொண்டே போகிறதாம். இந்த காட்சியை நாம எங்க சேவிக்கலாம்னா, நம்ம சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnectல தினந்தோறும் திவ்ய பிரபந்தம்க்கு ஒரு டைட்டில் சாங் போடுறாங்க இல்லையா, அங்கே இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா முதல்ல பெருமாளை காட்டும் போதே ஆழி எழ, முதல்ல சக்கரத்தாழ்வார் வருவார், சங்கும் வில்லும் எழ, உடனே அடுத்து பாஞ்சஜன்யம் வரும், திசை வாழி எழ நாராயணா நாராயணான்னு அடியன் எந்த சவுண்ட்ல பேசுறேனோ அதை விட 10 மடங்கு சவுண்ட்ல வரும். ஏன்னா திசை வாழி எழன்னு ஆழ்வார் பாடியிருக்கார். அந்த வாழிங்கிற சவுண்டு எழ வளர்ந்து கொண்டே போச்சுன்னு. அதனாலதான் ஒரு அன்பர் சொன்னார், சார் நீங்க பேசும்போது சவுண்டை ஏத்த வேண்டியிருக்கு, அந்த நாராயணா சவுண்டு வரும்போது நாங்களே கொஞ்சம் சவுண்டை குறைச்சிடுறோம்னார். அது பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதற்காக அடியார்கள் எழுப்பின ஒலிங்கிறதுனால ஒருவேளை அந்த நிர்வாகத்தினர் அவ்வளவு ஒலியோடு அந்த சவுண்டா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி திசை வாழி எழ அந்த ஒலியும் எழுகிறது. ஆனா நம்பிள்ளை ஈட்டுல இதை இன்னும் சுவையா ரசிக்கிறார். என்னன்னா, முதல்ல பெருமாள் உலகத்தை அளக்கணும்னு நினைச்சாரா, அதனால பெருமாளுடைய ஆயுதங்கள்லாம் என்ன பண்ணித்தான், அச்சோ பெருமாளுக்கு ஏதாவது ஆபத்துனா என்ன பண்றது, நாமளே வளர்ந்து உலகத்தை அளந்துருவோம், அவர் ஸ்டெயின் பண்ணிக்க வேண்டான்னு ஆயுதங்கள்லாம் உலகத்தை அளந்துதான். அதான் ஆழி எழ சங்கும் வில்லும் எழ. நம்ம பக்தர்கள்லாம் பார்த்தாலாம், அச்சோ இந்த ஆபரண ஆயுதங்கள்லாம் இப்படி உலகத்தை அளக்கிறேன்னு கிளம்புறதே, இந்த ஆயுதங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது, ஆயுதங்கள் இருந்தாதானே பெருமாளுக்கு பாதுகாப்பு. பெரியாழ்வார் என்ன பண்றார், வடிவாயினின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு, படைப்போர் புக்கு முழங்கும் பாஞ்சசன்னியமும் பல்லாண்டேன்னு இந்த ஆயுதங்கள்லாம் பெருமாள்கிட்ட இருந்தாதான் அவர் பாதுகாப்பா இருப்பார். இதுகள்லாம் கிடுகிடுன்னு வளர்ந்து ஆயுதத்துக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா பெருமாளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அப்ப பெருமாளுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு ஆயுதங்கள் எல்லாம் வளர்கின்றன, ஆயுதங்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வாழி என்ற அந்த வார்த்தை வளர்ந்து அடியார்கள் எல்லாம் ஆயுதங்களுக்கு பல்லாண்டு பாட, பெருமாளுக்கு முன்னே ஆழியழ, ஆழியை தொடர்ந்து சங்கும் வில்லும் எழ, இதை பார்த்து மக்கள் எல்லாம் பக்தர்கள் எல்லாம் திசை வாழி எழ, எல்லா திசைகளிலும் வாழி வாழி பெருமாளும் அவருடைய ஆயுதங்களும் பாதுகாப்பா இருக்கட்டும்னு பாட, அதுக்குள்ள அந்த ஜனங்களை தேற்ற வேண்டாமா, கவலைப்படாதீங்கோ, அந்த 3 ஆயுதத்தை பார்த்துக்க நாங்க 2 ஆயுதம் இருக்கோம்னு தண்டும் வாளும் எழ. பெருமாள்கிட்ட மொத்தம் 5 ஆயுதம். அதுல முதல்ல சக்கரத்தாழ்வார் வளர்ந்தார், அப்புறம் பாஞ்சஜன்ய சங்கு வளர்ந்தது, அதுக்கப்புறம் சார்ங்க வில் வளர்ந்துருத்து. இப்போ ஜனங்கள் பயந்தா இல்லையா, நீங்க பயப்பட வேண்டாம், நாங்க வளர்ந்து காப்பாத்துறோம்னு தண்டும் வாளும் எழ. தண்டுனா கதைன்னு அர்த்தம், கௌமோதகிங்கிற கதை, கதைங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, அதுக்கு தமிழ் வார்த்தை தண்டு. அந்த கௌமோதகிங்கிற கதையும் வாளும் பெருமாளுடைய நந்தகம்ங்கிற வாளும் எழ, அதெல்லாம் வளர்ந்து நாங்க உதவிக்கு வந்துட்டோம், மக்களே நீங்க பயப்பட வேண்டாம், உங்களையும் சேர்த்து நாங்க பாத்துக்கிறோம்ன்றது. அப்ப பெருமாளுக்காக 3 ஆயுதம் வளர, 3 ஆயுதத்துக்காக மக்கள் வாழி என்று பாட, அவர்களை தேற்றுவதற்காக அடுத்த 2 ஆயுதங்கள் வளர, இது மட்டுமா, பெருமாள் கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு வளர்ந்துட்டே போறார். அந்த அவருடைய கிரீடம் இருக்கே, இப்பதான் பெருமாள் வளர்ந்தாராம் பாருங்க, முன்னாடியே இதெல்லாம் வளர்ந்துருத்து, இப்ப பெருமாள் வளர்ந்துட்டே போறார். வளர்ந்துட்டு போகும்போது அவன் திரிவிக்ரமனாக அவர் தலையில தானே கிரீடம் வந்து உட்கார்ந்தது. அந்த கிரீடத்தின் உச்சி இருக்கு பாருங்க, அது அண்டத்தினுடைய உச்சியை போய் தொட்டு பிளந்ததாம். மொத்தமா அண்ட கட்டாகம்னு சொல்லுவார்கள். சம்ஸ்கிருதத்துல அண்டம்னா முட்டைன்னு அர்த்தம். இந்த மொத்த யூனிவர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, இந்த பூலோகம், அதற்கு மேலே புவஹா சுவஹா மஹஹா ஜனஹா தபஹா சத்தியம், கீழ் உலகங்கள் அதல விதல சுதல தலாதல மகாதல ரசாதல பாதாள, இப்படி ஈரேழு 14 உலகங்கள் என்று நாம் சொல்வது வழக்கம். இந்த 14 உலகங்கள் சேர்ந்தா அண்டம். அந்த அண்டத்துக்கு ஒரு உச்சி இருக்குமா. இப்ப என்ன ஆயிடுத்துன்னா, இந்த உலகளந்த பெருமாள் திரிவிக்ரமன் அவரை சொல்லுவார். த்ரீ விக்ரமன், மூன்று சாகசங்கள், மூணு அடியால எல்லாத்தையும் அளந்தவர். அந்த த்ரீ விக்ரமன் இருக்காரே, த்ரீ ஹீரோயிக்ஸ் செய்தவர். அவருடைய அந்த கிரீடம் அண்டத்தின் உச்சத்தை போய் தொட்டதும் அண்டத்தின் உச்சத்துல ஒரு சின்ன துவாரம் ஏற்பட்டு பிளந்துருத்தான். பிளந்தவாறே இந்த மொத்த அண்டம் பிரம்மாண்டத்தை சுற்றி ஆவரண ஜலம்னு ஒரு தண்ணீர் இருக்கும்பா. இது சாஸ்திரங்கள் மூலமாக அறிகிறோம். இப்போ ஆவரண ஜலம் சுத்தி இருக்கு, அண்டத்துக்கு ஒரு கவரிங் இருக்கு, அதுக்குள்ள 14 உலகங்கள். இந்த உயர்ந்த பெருமாளுடைய கிரீடத்தின் உச்சி அண்டத்தின் உச்சியை தொட்டு அப்படி லேசா ஓட்ட விழவும் ஆவரண ஜலம் உள்ள வந்துருத்தான். எப்படின்னா நீர்க்குமிழிகளாக வந்துதான். மோழைனா நீர்க்குமிழின்னு அர்த்தம். அண்டம், அண்டத்தின் உச்சியிலே மோழை ஆவரண ஜலம் அதன் வழியாக உள்ளே வந்ததாலே மோழை என்ற நீர்க்குமிழி எழ, இந்த இடத்துல எழனா வளரன்னு அர்த்தம். அப்படியே அடுத்தடுத்து குமிழிகள் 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 என்று நீர் பாய்ந்து அப்படியே அது ஒரு ஆறாக ஓடத் தொடங்கியது. அதுதான் அண்டம் மோழை எழ. அப்ப அண்டத்தின் முடி அது உடைந்து பெருமாளுடைய முடி இடித்ததாலே துவாரம் ஏற்பட்டு அதன் வழியா ஆவரண ஜலம் குமிழிகளாக அண்டம் மோழை எழ தண்ணீர் திடீர்னு உள்ள வர ஆரம்பிச்சுடுத்து. சரி, பெருமாளுடைய திருமுடி அந்த உயரம் போச்சு. திருவடி எங்கப்பா போச்சுன்னா முடி பாதம் எழ. முடி அவருடைய கிரீடம், முடினா கிரீடம்னு அர்த்தம். முடி எந்த உயரம் இருந்ததோ அந்த தூரத்துக்கு பாதம் எழ பெருமாளுடைய திருவடியும் அதே உயரத்துக்கு போச்சான். இன்னைக்கும் திருக்கோவலூர் அல்லது சீர்காழி இங்கெல்லாம் உலகளந்த பெருமாளை சேவிக்கலாம், காஞ்சிபுரத்திலையும் சேவிக்கலாம். அந்த பெருமாளை சேவிச்சு பார்த்தேன்னா அவருடைய திருவடியும் பார்த்தா கிட்டத்தட்ட கிரீடம் எந்த லெவல்ல இருக்கோ அந்த லெவல்லயே இருக்குமா. அதான் முடி பாதம் எழனா முடி அளவுக்கு முடி வரைக்கும் கிரீடம் வரைக்கும் பாதம் எழ, அவருடைய பாதம் என்பது எழுந்து விட்டது, உயர்ந்து விட்டது, வளர்ந்து விட்டது. அப்ப என்னென்னலாம் எழுந்திருக்குங்கிறத பாருங்க. முதல்ல ஆழி எழ சக்கரத்தாழ்வார், சங்கும் வில்லும் எழ சங்கும் சாங்க வில்லும், திசை வாழி எழ சுற்றி பக்தர்கள் பல்லாண்டு பாட அந்த ஒலியும் எழுகிறது எழுகிறது எழுந்து கொண்டே போகிறது. அதுக்கப்புறம் தண்டும் வாளும் எழ கௌமோதகி கதையும் அவருடைய நந்தகம்ங்கிற வாளும் அவை வளர்கின்றன. அண்டம் மோழை எழ அந்த முடி அண்டத்தின் முடிய உடைச்சு அது வழியா தண்ணீர் அது எழுந்து வருகிறது. அப்புறம் முடி பாதம் எழ பெருமாளுடைய கிரீடம் வரைக்கும் அவர் பாதமே அந்த லெவலுக்கு பெருசா எழுந்துருத்து.
இப்படி பகவான் உலகத்தை அளந்தான். அப்பன்னு சொன்னார் பெருமாளை. அப்பன் என்றால் இந்த இடத்துல சர்வ உபகாரகன், பேருதவி செய்தவன் அர்த்தம். ஏன்னா நம்மை வளர்த்து ஆளாக்கி இத்தனை உதவி செய்யறவர் யார்? நம்ம அப்பா தானே, தந்தை தானே. தந்தையை போல வேற யார் நமக்கு இவ்வளவு உதவிகள் செய்ய முடியும்? அது போல பகவானும் தந்தையாக இருந்து பேருதவி புரிபவன் உலகுக்கு. அதனால அப்பன்னு குறிப்பிடுகிறார். அந்த அப்பன் இந்த உலகத்தை அளந்தான். எப்படி? ஊழியழ. இந்த இடத்துல ஊழினா காலம்னு அர்த்தம். கான்டெக்ஸ்டுக்கு நல்ல காலம்னு அர்த்தம். ஊழியழனா நல்ல காலம் பிறக்கன்னு அர்த்தம். நல்ல காலம் பிறக்கும்படியாக உலகத்தை அளந்தார். ஏன்னா அது வரைக்கும் மகாபலிங்கிற அசுரன் ஆட்சி பண்ணின்னு வந்தான். அவனை யாரும் அசைக்க முடியாதுன்னு கர்வத்தோட இருந்தான். சுக்கராச்சாரியாரும் என் சிஷ்யன் தான் கிரேட்டுன்னு மனப்பால் குடிச்சுட்டு இருந்தார். தேவர்கள் ஒளிந்து மறைந்து வாழ்ந்தார்கள். இப்படி பல விஷயங்கள் நடந்தது. ஆனா திடீர்னு சொல்லுவோம் பாருங்கப்பா, உனக்கு நல்ல நேரம் வந்துரு தூம்ப பாருங்க. அது போல ஊழி எழ, இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் ஊழி என்ற நல்ல காலம். இந்த இடத்துல ஊழினா நல்ல காலம்னு அர்த்தம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஊழி எழ நல்ல காலம் உண்டாகும்படியாக உலகம், மொத்த உலகத்தையும் கொண்ட பெருமாள் எடுத்துக்கொண்டார். யாச்சகம் கேட்பது போல கேட்டுட்டு மொத்தமா அளந்து எடுத்துக்கொண்ட உலகம் கொண்ட ஆறே. ஆறுனா விதம், மேனர்னு அர்த்தம். உலகம் கொண்ட ஆறேனா என்ன மேனர், என்ன விதம், என்ன ஸ்டைல், எவ்வளவு பெரிய சாகசம் பண்ணி, ஆகா எவ்வளவு சிறப்பாக பகவான் உலகத்தை அளந்தான். ஆறே, அந்த விதத்தை நான் என்னவென்று சொல்வேன்? உலகத்தை அளந்த விதமே விதம். அதாவது சிலர் சொல்லுவோம் இல்லையா, பா இந்த காப்பியோட ரகமே ரகம்பா, இந்த துணியோட நிறமே நிறம்பா. அது போல ஆறுனா விதம்னு அர்த்தம். அவன் உலகத்தை அளந்த ஆறே விதமே விதம். எவ்வளவு அழகா உலகத்தை அளந்தான், எவ்வளவு சிறப்பாக அளந்தான், எவ்வளவு வியக்கும்படி அளந்தான். உலகம் கொண்ட ஆறே. இப்படி பகவான் உலகத்தை அளந்தானேன்னு அதை அனுபவித்து ஆனந்தப்படுகிறார் நம்மாழ்வார். ஆழி எழச் சங்கும் வில்லும் எழ, திசை வாழி எழத் தண்டு வாழும் எழ, அந்த மோழை எழ முடி பாதம் எழ, அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே. முதல்ல சக்கரத்தாழ்வார் வளர, அவரை தொடர்ந்து பாஞ்சஜன்ய சங்கும் சார்கவில்லும் வளர, பக்தர்கள் எல்லாம் வாழி வாழி என்று கோஷமிட அந்த கோஷமானது வளர்ந்து கொண்டே போக, அதை தொடர்ந்து பெருமாளுடைய கௌமோதகிங்கிற தண்டு கதையும் அவருடைய நந்தகம்ங்கிற வாளும் அவை வளர்ந்து கொண்டே போக, அண்டத்தின் உச்சியில் இருந்து ஆவரண ஜலம் கீழே எழுந்து வர, அதுக்கு மேல பெருமாளுடைய முடி கிரீடத்தின் லெவலுக்கு அவருடைய பாதம் எழ, உலகத்துக்கெல்லாம் நல்ல காலம் என்பது எழும்படி என் அப்பன் பேருதவி செய்த அந்த பகவான் இந்த உலகத்தை எல்லாம் கொண்டானே, அந்த அழகே அழகு, சிறப்பே சிறப்பு, விதமே விதம்னு இந்த பாட்டிலே கொண்டாடுகிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். சக்ரே சங்கே ச சார்ங்கே திசி திசி நுதிபிர்வர்தமானேஷு விருத்திம் கௌமோதக்யா ச கட்கே பஜதி சிரசி சம்வர்தமானே ச பாதே அண்டோத்பேதோத்ததோயே பிரவஹதி சுதராம் வர்தமானே சுசத்வே காலே நாதீய லோகா கிரமண சண சரண துவந்த்வசார பிரகாரஹா. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். With his rising disc and rising conch and rising bow and rising auspicious sounds, Rising mace and rising sword with the rising water flowing from the top of the universe and feet rising over his head, my Lord measured the universe to give rise to good time என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ பெருமாள் உலகளந்த வரலாற்றை காண்பித்தார், ஆழ்வார் ஆனந்தப்பட்டார், பாட்டு பாடிட்டார். அடுத்து கடல் கடைந்த வரலாறு. எந்த கடல்? பாற்கடலை கடந்து லக்ஷ்மி கல்யாணம் பண்ணின்ற வரலாறு. அந்த சாகசத்தை பகவான் காட்ட அடுத்த பாசுரத்தில் ஆழ்வார் பாடப்போகிறார். அடுத்த பகுதியில் அனுபவிப்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஆழியழ சங்கும் வில்லும் எழ, ஆழியழ சங்கும் வில்லும் எழ, திசை வாழியழ தண்டும் வாளும் எழ, ஆழியழ சங்கும் வில்லும் எழ, திசை வாழியழ தண்டும் வாளும் எழ, அண்டம் மோழ எழ முடி பாதம் எழ, அப்பல் ஊழியழ உலகம் கொண்டவாறே. அண்டம் மோழ எழ மூடி பாதம் எழ, அப்பன் மூழியழ உலகம் கொண்டவாறே.